ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து தென்னிந்திய சினிமாவில் மிகவும் பிரபலமான மூத்த நடிகரான ஜெயராமோட பையன் கல்யாணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜெயராம் பார்த்திங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழி படங்களெல்லாம் நடிச்சிருக்காரு. இவர் வந்து மக்கள் மனசில் நீங்கா இடம்பெற்ற ஒரு நடிகர். விஜய் நடித்த துப்பாக்கி மூவியில் கூட ரொம்பவே ஃபன்னாக நடிச்சிருப்பார். ஜெயராமோட பையன் காளிதாஸ் ஜெயராம் வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்திய சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகராக இருக்கிறாரு. காளிதாஸ் ஜெயராமுக்கு பார்த்திங்கன்னா கடந்த ஏழாம் தேதி குருவாயூர் கோயிலில் வந்து திருமணம் நடைபெற்றது. இவங்களோட நீண்ட நாள் காதலி தாரிணியை வந்து இவர் கரம் பிடித்திருக்காரு. இவங்களோட திருமணத்தில் மலையாள திரைப்பிரபலங்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இந்த நிலையில் சென்னையில் நடைபெற்ற திருமண வரவேற்பு விழாவில் வந்து பார்த்திங்கன்னா அஜித்தின் குடும்பத்தினர் கலந்துக்கிட்டாங்க. கோலிவுட்டில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய நடிகர் தான் வந்து அஜித் குமார். அவரோட ஒய்ஃப் ஷாலினி, அவங்களோட பொண்ணு அனுஷ்கா, ஆத்விக் இவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. காளிதாஸ் ஜெயராம் வந்து வளர்ந்து வரும் நடிகராகவே இருந்தாலும் இவரோட நடிப்பு திறமை வந்து பார்த்திங்கன்னா அனைவரையும் கவர்ந்து வருதுன்னு சொல்லப்பட்டு வருது. இவருடைய நடிப்பு படத்திற்கு பாராட்டுகளையும் வாங்கி தருதாம். அது மட்டும் இல்லாமல் இவரோட நடிப்பு திறமையை நாளுக்கு நாள் அவர் வந்து உயர்த்திக்கிட்டே போகிறாராம். பாவக்கதைகள் ஆந்தாலஜியில் இவர் திருநங்கையாக நடித்தது வந்து இவருக்கு பெரும் பாராட்டுக்களை வாங்கி தந்ததாம். இது மட்டும் இல்லாமல் விக்ரம் படத்தில் கமலின் மகனாக வந்து இவர் சிறப்பான நடிப்பினை வெளிப்படுத்தியிருப்பார். கடைசியாக வெளியான ராயன் படத்தில் தனுஷுக்கு தம்பியாக நடிச்சிருப்பார். இவங்களோட திருமண வரவேற்பு விழா வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் நடந்தது. ரொம்பவே பிரம்மாண்டமாக நடந்துச்சு. இதில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் வந்து கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு தம்பதிகளுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. தமிழ் திரையுலகை சேர்ந்த பிரபலங்கள் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா முன்னணி நடிகராக இருக்கக்கூடிய அஜித்குமாரோட மனைவி ஷாலினி அஜித்குமார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பொண்ணு அனுஷ்கா, ஆத்விக் இவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டு தம்பதியினருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அனுஷ்காவை பார்த்துட்டு எல்லாரும் சொல்கிறாங்க, என்ன இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க நெட்டிசன்களில். இந்த திருமண வரவேற்பு விழாவில் அஜித்குமார் கலந்துக்கல. அதுக்கு என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு ஐரோப்பியாவில் நடைபெற உள்ள கார் ரேஸில் வந்துட்டு அஜித் கலந்துக்கிறதுக்காக வந்து தீவிர பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காராம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.